அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, இலவம்பாடியைச் சேர்ந்த ஜானகிராமன், அஞ்சலி, தாமோதரன், ஹேமமாலினி அவர்களுடைய குடும்பத்தார்கள் இன்று ஜானகிராமனுடைய மகன் தாமோதரன் என்கின்ற குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருப்பதால் பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு தாமோதரன் என்கின்ற குழந்தையை அனைவரும் வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜானகிராமன் அஞ்சலி அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். தாமோதரன் குழந்தையினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பூஜை நடந்து கொண்டிருப்பதால் அந்த குழந்தை கல்வியிலும் மற்ற அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற்று முருகன் அருளாலும் வள்ளல் பெருமான் அருளாலும் மென்மேலும் சிறந்து வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம்.
சண்முக கடவுள் போற்றி, சரவண துய்தா போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மல கடப்ப மாலை தாங்கிய தோழா போற்றி, வெண்மதி பதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. அருளாரவரே சரணம் சரணம், அழகாமலா சரணம் சரணம், பொருளே இணையா சரணம் சரணம், பொன்னே மணியே சரணம் சரணம், மருள்வார் கரியவை சரணம் சரணம், மயில்வாகனே சரணம் சரணம், சரணாலயனே சரணம் சரணம், ஸ்கந்தா சரணம் சரணம் சரணம். தந்திர முருகா நல்ல தந்திர முருகா, ஞான சத்குருநாத முருகா, சாரி முருகா, ஒருமை தீரு முருகா, சுவாமி சச்சிதானந்த முருகா, சுந்தர முருகா, மயிலுகந்த முருகா, எங்கள் சூரசங்கார முருகா, ஜோதி முருகா, ரத்தினா வேதி முருகா, நீ தந்த தேவர்கள் முருகா, மந்திர முருகா, என் முன் வந்த முருகா, வரம் தந்து காத்தருள் முருகா, பாரு முருகா, கிருபை பாரு முருகா, உந்தன் மைந்தனை காரு முருகா, அந்தி முருகா, சக்தி மைந்த முருகா, எங்கும் அழகான நீதி முருகா, ஆறு முருகா, துணை தீரு முருகா, எங்கள் பழனியானந்தமான முருகா, முருகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தன் கடம்பனுக்கு, ஆறுமுகனுக்கு, வேலனுக்கு, செந்தில்நாதனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, மருத மலையானுக்கு, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. எளம்பாடியைச் சேர்ந்த ஜானகிராமன் அஞ்சலி அவர்களுடைய குழந்தை தாமோதரன், அந்த குழந்தையினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இங்கு நம் வேலங்காடு தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஜானகிராமன், அஞ்சலி, தாமோதரன், ஹேமமாலினி ஆகியவர்கள் சக குடும்பங்களும் எல்லா நலன்களும் பெற்று மேலும் மேலும் சிறப்படைந்து அவர்களுடைய செயல் அனைத்தும் வெற்றியடைந்து மீண்டும் மீண்டும் தர்ம காரியங்கள் செய்யும் அளவிற்கு அவர்கள் குடும்பம் வளர வேண்டும் என தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். அவர்கள் குடும்பம் வாழ்க வளமுடன். ஜானகிராமன் குடும்பம் வாழ்க வளமுடன். ஜானகிராமன் குடும்பம் வாழ்க வளமுடன். ஜானகிராமன் குடும்பம் வாழ்க வளமுடன்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பெற்ற தாய் தனை மத மறந்தாலும் பெரும் பிள்ளையை தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிர் மேல் உயிரை உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் இமைப்பது மறந்தாலும் நல் தவத்தார் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, அண்ணாகமுதே கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, வேற்றாகி பின்னாகி நின்றாய் போற்றி.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக்கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து.
எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அறியீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து.
வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன் நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெல்லாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெல்லாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமெல்லாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன்.
தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான். நானானான் சிற்றம்பலவன் அந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சுத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன். எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தா. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல்வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன்? நானார் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊன் நாடினில்லா உழி. ஆரணமும் ஆகமமும் ஆங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான். தாரணியில் கண்டேன் களிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டேன் அமுதம் உவந்து. துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன் சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன். என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான்னாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து. பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே. சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு. சாதிகுலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி எல்லாச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிறர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று.
சிந்தா குலந்தவிர்த்து சிற்றம்பலப் பெருமான் வந்தான் எனைத்தான் வலிந்தழைத்தே ஐந்தொழிலும் நீயே செய் என்றெனக்கே நேர்ந்தளித்தான் என்னுடைய தாயே அனையான் தனித்து. கூகாயன அடுத்தோர் கூடியழாத வண்ணம் சாகாவரம் எனக்கே தந்திட்டான். ஏகானேகாயன மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மாகாதலனா மகிழ்ந்து. நாடுகின்றது எம்பெருமான் ஆட்டமதே நான் உலகில் ஆடுகின்றது எந்தையருள் ஆட்டமதே. பாடுகின்ற பாட்டெல்லாம் அம்பலவன் பாதமலர் பாட்டே நீட்டெல்லாம் ஆங்கவன் தன்னீட்டு. சத்தியம் செய்கின்றேன் சகத்தீர் அறிமின்கள் சித்தியெலாம் வல்ல சிவம் ஒன்றே நித்தியம் என்றெண்ணும் எண்ணத்தாலே நம் எண்ணமெலாம் கைகூடும் நண்ணும் இன்பத்தேன் என்று நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல்லருளால் நானே அருட்சக்தி நாடடைந்தேன் நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன் இழியாமல்லா.